ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏ புள்ளி ஜான்சன் புள்ளி புள்ளி புள்ளி. இன்றைக்கி என்ன வேலைன்னா, பனை மரத்தில் பனம் பழம் பழுத்துட்டு அதை வெட்டி தாங்கன்னு சொன்னாங்க. ஆறு மரம் இருந்துச்சு. யாரெல்லாம் போனா அப்படின்னா, நான், அப்பா, ஜேசனை மூணு பேரும் வண்டி எடுத்துகிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸுக்கு ஆப்போசிட்டில் வேலை பார்த்தோம். ஆறு மரம் இருந்துச்சு. நாலு மரம் பெரிய மரம், இரண்டு மரம் சின்ன மரம். நானும் ரெண்டு மரத்தில் சின்ன மரத்தில் ஏறிடலான்னு பார்த்தேன். அப்புறம் ஏறி நான் வெட்டி போட்டுட்டேன் ஒரு மரத்தில். ஆனால் உடம்புல ஃபுல்லாக கருக்கு பயங்கரமாக கழிச்சிட்டு அதை பார்த்த உடனே ஜேசனை, தம்பி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீதி உள்ள அஞ்சு மரத்தில் அவனே வெட்டி ஏறி வெட்டி போட்டான் பார்த்துக்கோங்க. இது வந்து இன்னும் வடலி மரமாகவே இருக்குது. அதனால் வடலி மரத்தில் வந்து மேலே ஏறக்கூடாதான், கீழே நின்று தள்ளார் போட்டுலேயே நின்று வெட்டிடணுமா. மேலே ஏறினா வடலி மரத்தில் அந்த கருக்கு வந்து பெருசாக இருக்குமா, அதனால் உடம்பெல்லாம் வெட்டி கிழிச்சிருமா. நான் ஸ்டார்டிங் தானே, இப்போ தானே ஏதாவது ஒரு மரத்தில் சின்ன மரத்தில் ஏறுறேன். அதனால் தள்ளார் போட்டு நான் நிற்க முடியாது. நான் டக்குன்னு மேலே ஏற தான் பார்ப்பேன். ஏன்னா அதுலேருந்து வலிக்கிட்டு நான் கீழே விழுந்துருவேன். அண்ணன் வந்து அப்படி இல்லை, அவன் அவன் வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஆளுன்னொன்னே அவன் பாட்டில் வேலை செய்வான். பனைமரம் பார்ப்பதற்கு எளிமையாக இருந்தாலும் பனைமரத்தில் ஏறி ஒரு வேலை செய்யணும்னா ரொம்ப கடினமும் ஒன்று. அது வந்து மேலே பூச்சி, எறும்பு அப்படி இப்படின்ட்டு இருக்கும். எல்லாத்தையும் கடி வாங்கணும். அதுலேருந்து கையை விட்டாச்சுன்னா கீழே மரணம். அதனால் கவனமாக வேலை செய்யணும். அதுக்கப்புறம் டீ தந்தாங்க பார்த்துக்கோங்க. டீ வந்து எல்லார் வீட்லேயும் கொடுக்க மாட்டாங்க. அந்த டீ கொடுத்தா ஒரு புத்துணர்ச்சி வரும். ஏன்னா வெயிலுக்குள்ள நின்று நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம். டீ கொடுத்தோன்னா ஒரு ஒரு புத்துணர்ச்சியாக வேலை செய்வோம். இவங்க சில வீட்டில் தர மாட்டாங்க, நம்ம உடனே கடையில் வாங்கி குடிக்கிற மாதிரி இருக்கும். என்ன செய்ய முடியும்? சிலர் வீட்டில் சரி நம்ம நம்ம வீட்டுக்கு தான் வேலைக்கு வராங்க, போட்டு கொடுக்கணும்னு ஒரு எண்ணம். சிலர் வீட்டில் சரி அவங்க வாங்கி கொடுப்பாங்க குடிப்பாங்கன்னு ஒரு எண்ணம். அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் இன்னொரு தோட்டத்தில் ஒரு மூணு மரம் இருந்துச்சு. அந்த தோட்டத்தை பார்த்து வண்டியை எடுத்துகிட்டு குட்டியான தூக்கிட்டு கிளம்பியாச்சு. இவன் என்னடா பனை மரத்தில் ஏறுறது கடினம் கடினம் காண அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிடாதீங்க. ஒரு பனை மரத்தில் ஏறி பாருங்கள், அப்போ தான் அதனுடைய கடினம், அருமை, அதனுடைய கஷ்டம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்புறம் பாருங்கள், மேலே பாருங்கள், ஃபுல்லாக பனம் பழங்க. அதை எப்படிங்க ஏறி போகிறது? ஒரு இடமும் ஒரு கேப்பும் இல்லைங்க. அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏறி போகிறாங்க. அது வந்து கொஞ்சம் ஸ்லிப் ஆகிட்டுனா பாருங்கள், அது ரெண்டு மாடி ஹைட்டில் இருக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு மேலே ஏறி போய் வெட்டி போட்டான் பார்த்துக்கோங்க. அப்படியே அண்ணனை பற்றி சொல்லணும்னா அண்ணன் வெறும் சோம்பேறி பிடிச்ச ஆளுங்க. ஏன்னா அங்கேருந்து திருப்பி கீழே இறங்கி இன்னொரு மரத்தில் ஏறுறதுக்கு ஆசைப்பட்டு அவன் என்ன பண்ணிட்டான், இப்படி கிடந்து கஷ்டப்படுறதுக்கு இந்த மரத்துலேருந்து இந்த மரத்தை தாவிடும்னு சொல்லிட்டு மட்டை வழியாக தாவுறாங்க. மட்டை வழியாக தாவுறது வந்து ரொம்ப கடினமான ஒன்றுங்க. நம்ம அப்படி தாவும் போது ஸ்லிப் ஆகிட்டோன்னா பல சிக்கலை ஏற்படுத்திடும். அதனால் ரொம்ப கவனமாக தாவும் போது பார்த்து தாவுங்க. அப்புறம் இந்த அண்ணன் எனக்கு வந்து அண்ணன் வந்து பெரியப்பா பையன் பார்த்துக்கோங்க. அதனால் நமக்கு அண்ணன் வந்து இப்படி பனை ஏறுறதுனால நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. ஏன்னா ஒரு பதநீர், நொங்கு இந்த மாதிரி உள்ள ஐட்டம்ஸ்லாம் பனை மரத்துலேருந்து நமக்கு கிடைக்கும். நம்ம முன்னோர்கள் காலத்தில் நம்ம தாத்தா பெரியப்பா இருக்கவன் அவங்கெல்லாம் பனை மரம் ஏறினாங்க. இருந்தாலும் அவங்ககிட்ட நம்ம அவங்க காலத்தில் தாண்டி தான் நம்ம பிறந்திருக்கோம். நம்ம அவங்க காலத்தில் நம்ம பிறந்திருந்தால் அந்த சந்தோஷத்தை நம்ம அனுபவிச்சிருக்கலாம். நம்ம அதுக்கப்புறம் உள்ள காலத்தில் பிறந்ததுனால அண்ணன் இப்போ ஏறுறதுனால அண்ணனை வச்சு நமக்கு இந்த மாதிரி நொங்கு, பதநீர் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கிடைக்கி. நமக்கு இந்த ஆரோக்கியமான ஐட்டம் கிடைக்கும் போது நம்மளும் ஆசைப்பட்டு சாப்பிட்றோம். எல்லாருக்கும் இப்படி ஒரு அண்ணன் கிடைக்கிறது இல்லைங்க. நமக்கு ஒரு அண்ணன் கிடச்சிருக்கான், அதோட ஒரு சந்தோஷம் வேறு என்ன இருக்குது. என்னடா இவங்க வண்டியில் பனை மரத்தை இப்படி ஏற்றிக்கிட்டு இருக்காங்களா, எங்கே கொண்டு போகிறாங்கன்னு தானே யோசிக்கிங்க. இதெல்லாம் வேறு எங்கே கொண்டு போவாங்க? அவங்க தோட்டம் வச்சுருக்காங்க, அதில் கொண்டு முளைக்க போடுவாங்க. அப்புறம் அப்படியே ஒரு வாரம் காஞ்சிருச்சுன்னா அப்படியே பிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் அதை போட்டாச்சுன்னா கிழங்கு எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.